மீன ராசினியர்களுக்கு வணக்கம். தை அமாவாசையான இன்று செல்வம் நல்வாழ்வு பெற இந்த ஐந்து காரியத்தை செய்ய தவறாதீர்கள். தை அமாவாசையான இன்று தேதி, நேரம், உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, தை அமாவாசை பற்றி முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம். இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம், இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்தான முழு பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. ஏனென்றால் கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். அமாவாசை விரதம் மேற்கொள்வதால பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அந்த வகையில உங்களுக்கு என்ன நன்மை ஏற்பட வேண்டும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாத ஒரு நாள். அதாவது முழுமையாக சந்திரன் மறைந்துள்ள ஒரு நாள் தான் அமாவாசையாக அமைகிறது நம் பாரம்பரியத்தில். அமாவாசை நாட்கள் அமைதி, சிந்தனை, ஆழமான வழிபாட்டிற்கான நாளமா நாளாக கருதப்படுது. ஆனா அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே மாதிரி இல்லைங்க. ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அதில் தான் தை அமாவாசை மிக முக்கியம் இடம் பிடிக்குது. தை மாதம் என்றாலே புது தொடக்கம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். மார்கழி முடிந்து தை தொடங்கும் போது மனமும் உடலும் புதிய ஒழுங்கும் வரும் காலமாக அமைகிறது. அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால் தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும்போது நம் முன்னோர்கள் இந்த நாளை சாதாரண நாளாக பார்க்கவில்லை. இந்த நாள் குடும்ப ஒழுங்கு, பாரம்பரிய நினைவுகள், வாழ்க்கை ஒழுக்கம் இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாளா அமைகிறது. அதனால தான் பல தலைமுறைகளாக இந்த நாளில் சில நடைமுறைகளை கடைபிடிக்கப்பட்டு வருகின்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தை அமாவாசையான இன்று மீனராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, எண்ணெய் குளியல், காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது. வீடு சுத்தம், வீட்டையும் மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் காலை மாலை இரு வேளைகளில் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது. இந்த அமாவாசையான இன்றைய தினம் தானம், உணவு, துணி அல்லது உங்கள் சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த நன்மை சென்றடையுங்க. அமைதியான மனநிலை இந்த நாள் அமைதிக்கான நாளாகவும் அமைகிறது. இதனால் அதிகம் பேசுதல், தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை தவிர்க்கலாம். அந்த வகையில மேசராசி மீனராசினியர்களான நீங்கள் இந்த தை அமாவாசை தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் சில விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா இன்றைய நாள்ல சண்டை, கோபம், கடுமையான வார்த்தைகள், அசு பிறரை காயப்படுத்தும் செயல்கள் இந்த நாளில் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. இந்த நாள்ல மீனராசினியர்களான உங்களுக்கு அமைதி, ஒழுக்கம் இரண்டும் சேர்ந்த நாளாக அமைவது பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். இன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடம் இல்லை. ஆனால் தை அமாவாசை போன்ற நாட்கள் நம்மை சிறிது நிறு சிந்திக்க வைக்கும். நாம் எங்கு போகிறோம், எப்படி வாழ்கிறோம், எதை மறந்துவிட்டோம், எதை நினைவூட்டும் ஒரு நாளாக தான் இந்த தை அமாவாசை அமைகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தை அமாவாசை நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம், திதி, திலகோமம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்ததற்கான இணையான பலனை தரும். பலரும் தை அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள். அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும். இதனால் முன்னோர்களின் ஆசை முழுமையாக உங்களால் பெற முடியும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள், வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருள். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள். தங்களின் பூத உடலை விட்டு பிற தங்களின் பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்கள் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். இதனால் அமைதி அடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது. இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்களை செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம், பித்ரு சாபம் ஏற்படும். இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகிறது. அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தெரியாத தவறியவர்கள் தை அமாவாசையில் பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ரு தோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள். அதேபோல் உடல் உறவுகளுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் நேரும் ஆரோ தீர இருக்குதுங்க. ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அதே போல் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்கள் இந்த முயற்சியில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பித்ருபாக்கிய யோகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை வழிபாடு தொடர்ந்து நாம் மேற்கொள்வதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியுங்க. இந்த தை அமாவாசையான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து மிக முக்கிய காரியங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இன்றைய நாளில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணீர், எள் அரிசி, தர்ப்பை புல் கொண்டு தர்ப்பணம் செய்யுங்க. இது பித்ரு தோஷங்களை நீக்கி அவர்களின் ஆசைகளை பெற்றுத்தரும். இரண்டாவதாக ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் கடலில் நீராடுவது மிகவும் விசேஷமாகும். கர்ம வினைகள் நீங்கி மன தூய்மை கிடைக்கும். மூன்றாவதாக ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உணவளிப்பது, உடைகள், அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தரும். நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும். பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை சமைத்து படையலிடலாம். ஐந்தாவதாக தை அமாவாசையில் தொடங்க காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. பூமி, நகை, பணம் சார்ந்த விஷயங்களை தொடங்க இந்த நாள் மிக உகந்த நாளாக அமைகிறது. அதேபோல் இன்றைய நாள் மீனராசினியர்களான நீங்கள் செய்யக்கூடிய செய்யக்கூடாத காரியங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இன்றைய நாளில் வாசலில் கோலமிடக்கூடாது, காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது, தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். மது, மாமிசம் போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான இன்னல்களை இத்தனை வருடங்களாக சந்தித்து வந்தாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்வில் நல்வாழ்வு ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சி மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசினியர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்கள்ல எடுத்தோம் கௌத்தோம் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கூடுமான வரைக்கும் பொறுமை, நிதானம் அவசியம். இத்தருணங்கள் மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமல்லாமல் இயலாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்வது மிக மிக அவசியம்.